உங்களுடைய பேச்சாளர் ஜோதிட தென்றல் திரு.தண்டபாணி அவர்கள் ஜோதிட முத்துக்கள் அப்படிங்கிற தலைப்பில் பேச வராங்க. பல்லடத்துல இருந்து சிறப்பு பேச்சாளராக வாங்க சகோதரர்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டத்திலிருந்து வரும் ஜோதிட தண்டபாணி. மண்ணை தோண்டினால் புதையல், ஜோதிடத்தை தேடினால் விடியல். எனக்கு இன்று வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சம் மற்றும் என்னை பேசுவதற்கு ஜோதிடத்தில் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்த என்னுடைய குருநாதர் மற்றும் என் தாய் தந்தர்களுக்கு என்னுடைய முதற் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேசப்போவது கர்ம பதிவு பற்றி ஒரு தகவல். அதாவது அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். கர்ம பதிவு சூரிய தோ தோஷம் இருப்பதால் தான் இவர்களுக்கு எல்லாமே சூரிய தோஷம் இருக்கும். அதாவது குறிப்பாக பார்க்க போனால் அரசாங்க வேலை சிக்கல் வரலாம், சட்டத்துக்கு புறம்பாக இவர்கள் செய்யப்படக்கூடாது, தலை சார்ந்த உபாதை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது பொதுவான சூரிய தோஷம் தகவல். இதில் ஒவ்வொரு நட்சத்திரம் தோஷங்களுக்கு மாறுபடும். அதாவது அஸ்வினி என்றால் ஆயில்யம், அனுசம் இவர்களெல்லாம் தனித்தனியாக பொதுவாக சூரியனுடைய தோஷம் ஏற்படும். அடுத்தபடியாக சந்திரனுடைய கர்ம பதிவு. இந்த சந்திரனுடைய கர்ம பதிவு பெற்றவர்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இவற்றுடைய பொதுவான தன்மை சஞ்சலம், சலனம், இடமாற்றம், எமோஷ்னலான முடிவுகள், அம்மா, மாமியார், மனைவி இவர்கள் ஏதாவது ஒரு தோஷம். அதாவது சந்திர கர்மப்பதிவு பெற்றவர்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டை இவர்களுடைய குடும்பத்தில் இல்லை இவர் மனைவி கருவுறும் போது பிரச்சனையை தோன்றும், உடம்பில் ரத்தம் சுத்தம் இருக்காது, செரிமான கோளாறு இருக்கும், நீர் சார்ந்த கண்டங்கள், நீர் அலர்ஜி இவையெல்லாம் ஏற்படும். இவற்றிலிருந்து விழிப்புடன் இருக்க வேண்டும்.
அடுத்தபடியாக செவ்வாயுடைய கர்ம பதிவு கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இவற்றை எல்லாமே செவ்வாயுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். இவர்கள் எல்லாமே முற்பிறவியில் பிறர் இடத்தை அபகரித்தது, ஒருவர் வேலை இழக்க காரணமானது, ஒருவருடைய திருமணத்தை தடை செய்தது, கணவன் மனைவியை பிரித்தது, இது போன்ற செயல்களெல்லாம் இருக்கும். அதற்காகத்தான் இந்த பிறவியில் கர்மப்பதிவு இவர்களுக்கு பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக புதனுடைய கர்மப்பதிவு பெற்றவர்கள் ரோகிணி, உத்தரம், பூராடம். இவர்களுக்கெல்லாம் காதல், வங்கி, கல்வி, நட்பு, பேச்சு திறமை இவற்றில் எல்லாமே தொடர்பு இருக்கும். கடந்த பிறவியில் ஞானத்தை கற்று சுயநலமாக பிறருக்கு மறைத்தவர்கள். தற்போது தனது பேச்சு பிறரால் தவறாக புரியப்படும். காதல் கல்யாணம், ரெஜிஸ்டர் கல்யாணம் இவற்றில் எல்லாமே தொடர்பு உண்டு. தற்போது இவருக்கு கல்வி, காதல் இதெல்லாமே பொருளாதாரத்தில் பிரச்சனை ஏற்படும். இவர்களுடைய குடும்பத்தில் இடது கை பழக்கம் உள்ளவர்கள் இருப்பார்கள். ஸ்கின் அலர்ஜி, நரம்பு சார்ந்த கோளாறுகள்லாம் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக குருதோஷம், குரு கர்ம பதிவு பெற்றவர்கள் மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம். இந்த இவர்களெல்லாம் புத்திர தோஷம், புத்திர சோகம் உடையவர்கள். குழந்தையின்மை, குழந்தை இறந்து பிறப்பது, பிறந்த குழந்தை இறப்பது, குழந்தை தாமதம், குறைபாடுள்ள குழந்தை பிறப்பது, குழந்தையை நினைத்து ஆயுள் முழுக்க அழுவது, குழந்தைக்கும் இவருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிராமணர்களின் சாபம் பெறுவது பெறுவது பெற்றது, குருமார்களை நிந்தித்த சாபம், குழந்தை கற்களிப்பு செய்த சாபம், குழந்தை சரியாக பராமரித்தது, இது போன்ற குழந்தை பராமரிக்கிறதால் இவருக்கு இந்த ஜென்மத்தில் குழந்தை பெறுவது அரிதாக இருக்கும். மேலும் குழந்தைக்காக ஏக்கம் படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த குருதோஷம் பெற்றவர்கள். அடுத்தபடியாக சுக்கிரனுடைய தோஷம், சுக்கிரனுடைய கர்ம பதிவு பெற்றவர்கள் திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இவர்களுக்கெல்லாம் இவருடைய குடும்பத்தில் இவருக்கு அல்லது தாமத திருமணம், மன வாழ்க்கையில் பிரச்சனை, போன பிரிவில் இவர்கள் கணவன் மனைவி சரியான கடமையை செய்ய தவறியதாக தவறிய தவறியிருப்பார். தற்போது காதலி, மனைவி, மகள், அக்கா மூலம் இவர்களுக்கு அசிங்கம், அவமானம் எல்லாம் ஏற்படும். விழிப்புடன் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக சனியுடைய கர்ம பதிவு பெற்றது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்.
இவர்கள் கடந்த பிறவியில் தொழிலுக்கு துரோகம் செய்தவர்கள். கடைநிலை ஊழியர்களை கடுமையாக நடத்தியது. அற்ப ஆயுள் வம்சம் உண்டு இவர் குடும்பத்தில். ரத் எனவே இதற்கெல்லாம் பரிகாரமாக இவர்கள் ரத்தம் சிந்தி உழைக்க வேண்டும். தற்போது இவருக்கு இந்த சூழ்நிலையில் இப்பொழுது தற்போது தொழில் வளர்ச்சி உண்டு. மெதுவாக பட்டு உறுதி உறுதியாக இவருடைய வாழ்க்கையில் தொழில் வளர்ச்சி உண்டாகும். இறுதியாக ராகுவுடைய கர்மப்பதிவு பூசம், விசாகம், சதயம். இதற்கு இவர்களெல்லாம் என்ன க இதற்கு ராகுவுடைய கர்மப்பதிவு இந்த நட்சத்திரக்காரர்கள் இதற்காகத்தான் பிறந்துள்ளார்கள். இவர்களுடைய குடும்பத்தில் திதி கொடுக்க தவறிய குடும்பம், காணாமல் போனவர், உயிரோடு அல்லது இறந்தும் கூட இருக்கலாம். எதிர்பாராத மரணங்கள், விபத்து, தற்கொலை, கொடிய வியாதி இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கலாம். கேதுவுக்கு கர்ம பதிவு இல்லை. எனவே இதுவரை இதற்கெல்லாம் அனைத்து கிர கிரகத்திற்கும் தோஷ பரிகாரங்கள் உள்ளன. இதுவரை நான் கூறிய அனைத்து கர்ம பதிவுக்கும் இந்தந்த கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இதற்கெல்லாம் ஒரு பரிகாரம் செய்து நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இது வாழையடி வாழையாக இவர்களுடைய வம்சத்தில் மறுபடியும் தொடர்வதற்கு ஒரு வாய்ப்புகள் அதிகம். அதனால் உங்களுடனே இதையோட இந்த கர்மப்பதிவை பெற்ற நட்சத்திரங்கள் நீங்கள் இந்த பிறவிலேயே இதை வந்து நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் பரிகாரம் உண்டு. அதாவது தர்ம பரிகாரம், தொழில் பரிகாரம், ஆன்மீக பரிகாரம். தர்ம பரிகாரம் என்றால் இனிமேல் எப்படி நடப்பது, செய்வது இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளலாம் என்னிடம். தொழில் பரிகாரம், என்ன தொழில் செய்யலாம், எது வளர்ச்சி தரும், எந்த தொழில் செய்யக்கூடாது, எந்தெந்த நட்சத்திரங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருப்பீர்கள் அது உங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கலாம். வளர்ச்சி கொடுத்தால் சந்தோஷம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அது உங்களை கீழே இறக்கி விட்டு விட்டால் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் அந்த தொழில் செய்யலாம். எனவே இதற்கான தொழில் பரிகாரங்களெல்லாம் அறிந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சியை நீங்கள் முன்னேறி கொண்டுக்கலாம். அடுத்ததாக ஆன்மீக பரிகாரம், அதாவது ஒரு விடிவு தரும் பரிகார கோயில். இந்த வழிபாடு மூலம் நிவர்த்தி செய்து பலனை பெறலாம். தான தர்மம் அடங்கியது. மேலும் உங்களுக்கு சில ஒரு ஜோதிட முத்துக்கள் என்னும் தலைப்பில் நான் பேச வந்த ஜோதிட முத்துக்கள் இருந்தாலும் இன்று கர்ம பதிவு பற்றி சொல்லிவிட்டேன். இருந்தாலும் ஜோதிட முத்துக்கள் பற்றி ஒரு சில முத்துக்கள் அள்ளி தருகிறேன். மகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து ஜாதகருக்கு பிரச்சனை தரும். கும்பம் அன்பர்கள் கூட்டு தொழில் செய்யக்கூடாது. சனி ராகு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக பிளேட் சர்ஜரி உண்டு. மூணாவது நட்சத்திரம் என்பது விபத்து தாரை. எனவே அன்று பிரயாணம் செய்வதை தவிர்க்கணும். போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் பரிகாரம் செய்து போ போகலாம். வீடு அமைய நாற்பத்தி நாலு என்கிற எண்ணை நாற்பத்தி நாலு முறை எழுதி சுக்கிர ஓரையில் அல்லது சந்திர ஓரையில் எழுதினால் வீடு விரைவில் அமையும்.
கணவன் மனைவி ப்ராப்ளம் தீவிரமாக இருந்தால் பெண்கள் உங்கள் தாலி ஆறு கிராம் எடை இருக்கும் அளவுக்கு மாறி மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஜாதகத்தில் ஆண் வீட்டில் சூரியன் இருந்தால் மருத்துவ செலவு கண்டிப்பாக வரும். அதாவது சூரியன் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இது எல்லாமே ஆண் ராசிகள். இதில் எல்லாமே சூரியன் யாருக்கு இருக்கிறதோ கண்டிப்பாக அந்த வீட்டில் மருத்துவ செலவு உண்டு. இதற்கு பரிகாரமாக தன்வந்திரி வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்வது சிறப்பு. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அசைவம் தவிர்ப்பது நல்லது. மேலும் ஜனன ராகு உபயத்தில் ராகு இருப்பவர்களுக்கு, அதாவது கார்னர் என்று சொல்வார்கள், கார்னரில் ராகு இருப்பது குடிப்பழக்கத்தை உண்டாக்கும். மேலும் பரிகாரம் மூலம் சரி செய்து கொள்வதற்கு வழிபாடுகள் எல்லாம் உள்ளன. அடுத்தபடியாக குறிப்பாக ஓரைகள் பற்றி ஒரு சிறு துளிகள். சுப ஓரைகள் சிறப்பு என நாம் இருப்போம். ஆனால் தற்போது சுக்கிரன் ஓரை நல்லது என்று நினைத்து கொண்டிருப்போம். அது சில நாட்களுக்கு தான் அது நல்லது செய்யும். அது சில நாட்களை சிறப்பில்லாமல் செய்யும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரை ஆகாத ஓரை. நாம் ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரை நல்லது என்று இருப்போம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைக்கு சுக்கிர ஓரை ஆகாது. திங்கள் கிழமைக்கு சுக்கிரன் ஆகாது, புதன் ஓரை ஆகாது. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு புதன் ஓரை ஆகாது. புதன்கிழமைக்கு குரு ஓரை சந்திரன் ஓரை ஆகாது. வியாழக்கிழமைக்கு சுக்கிரன் ஓரை புதன் ஓரை ஆகாது. வெள்ளிக்கிழமைக்கு குரு சந்திரன் ஓரை ஆகாது. சனிக்கிழமைக்கு சந்திரன் ஓரை ஆகாது. மீறி செய்வது என்றால் அதற்குள்ள பரிகாரங்கள் அறிந்து செய்து கொள்ளலாம். கூடுமானவரை தவிர்ப்பது நல்லது. இதில் சனிக்கிழமை மட்டும் சந்திரன் ஓரையில் கண்டிப்பாக செய்யவே கூடாது. எந்த ஒரு புதிய முயற்சி செய்தால் கண்டிப்பாக தவறு செய்ய வைக்கும். நான் இதுவரை கூறிய கர்ம பதிவு பற்றி எல்லாமே நீங்கள் அறிந்து நிவர்த்தி செய்து வருங்காலத்தில் சந்தோஷமாக இருக்க பரிகாரம் தெரிவித்துக் கொள்ளவும். என்னிடம் பரிகாரம் அறிய என்னை அணுகவும். என்னுடைய cellphone number eight zero seven two three double one six one three. இந்த வாய்ப்பு கொடுத்த லலிதாம்பிகை திரு சகோதரிகளுக்கும் மற்றும் பிரபஞ்சம் என்னை வழிநடத்தி கொடுத்த என்னுடைய குருநாதருக்கும் இதை பற்றி பேசி அனைவரும் பயன்படும் அளவிற்கு என்னை ஒரு மேடை பேச்சாளராக உயர்த்திய என் குருநாதருக்கும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் தண்டபாணி. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் த தலைமுறை. நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்களும் டிஎன்ஏ பற்றியும் நம்மளுடைய ஜோதிட டிப்ஸ் அப்படிங்கிற விஷயத்தையும் மிக அழகாக சுருக்கமாக நேரம் குறைவாக பேசி இருக்கிறார். அதன் பிறகு அவர்களுக்கு மிக்க நன்றி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.